சில பேரை படிக்க எழுத படிக்க தெரிந்தவர்கள் சொன்னாங்க இல்லையா? மிக பெரிய ஒரு திட்டம், நல்ல ஒரு திட்டம். நீங்க பத்து பேருக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டா உங்களுக்கு விடுதலை. பிரிசனர் ஆஃப் வார், போர் கைதிகள், போர் கைதிகளுக்கு விடுதலை எப்படி? பத்து பேருக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்துட்டா, யார்? நான் முஸ்லீம், இவெல்லாம் முஸ்லீம்களை சாவடிக்கிறதுக்காக வந்தவன், அவன்கிட்ட கற்றுக்கிற சொல்றாங்க, அவன்கிட்ட கல்வியை கற்றுக்கொள்ள சொல்றாங்க. ரொம்ப குறுகி நெருக்கடியாக்கி இஸ்லாத்தை வந்து ரொம்ப குறுக்கி நெருக்கடியாக்கி வச்சிருக்கிறோம் இப்ப நம்ம. ரொம்ப தீவிரமான ஒரு போக்கு, கடும் போக்கு நிலவுது உலகம் முழுக்கவும். இப்படி கடுமையெல்லாம் இல்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. சொன்னாங்க பாருங்க, தலஅல் பத்ரு அலைனா, பாட்டு பாட்டு பாடினாங்க, தஃப் அடிச்சு பாட்டு பாடி வரவேற்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற போது. இன்னைக்கு ஆ, இசையா, ஆ, ஹராம், இப்படிதான் இருக்குது இன்னைக்கு கடும் போக்கு.